அஸ்ஸாம் தலைநகர் கவுஹாத்தியில் இருந்து சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் நீலாச்சல் என்கிற மலை அமைந்திருக்கிறது. கடல் மட்டத்திலிருந்து சுமார் எழுநூறு அடி உயரத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த மலை மீது காமாக்யா தேவியின் கோவில் அமைந்திருக்கிறது. காமாக்யா தேவிக்கு மங்கள கௌரி, திரிபுர பைரவி, அமிர்தா, காமா, காமதா, காமேஸ்வரி, காமரூபிணி, காமரூபா தேவி, யோனிமண்டல வாசினி, மகாமாயா, மகாகாளி, மகாமாரி, நீல பார்வதி, நீலாச்சல வாசினி என்று பல பெயர்கள் உள்ளன. மேலும் இந்த திருத்தலத்தை நீலாத்ரி, நீலாச்சலம், நீல்பர்வதம், மகாகிரி, காமகிரி, காமரூபம், காமயோனி மண்டலம், ஹரிக்ஷேத்திரம், பிரக்ஜோதிஷபுரம், மகாமாயா ஸ்தானம், காமாக்யா யோனி மண்டலம் மற்றும் காமகுடா என்று பல பெயர்களில் புராணங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த கோவில் கருவறையில் மூலவர் சிலை வடிவில் இல்லை, மாறாக யோனி வடிவத்தில் உள்ளது. சுயம்புவாக அமைந்த யோனி வடிவ பாறையே தேவியாக வழிபடப்படுகிறாள். அம்பாளின் யோனி வடிவம் உலக உற்பத்தி ஸ்தானமாக இருக்கிறது. இந்த உலகை சிருஷ்டி செய்யக்கூடிய அன்னையாக காமாக்யா இங்கே வீற்றிருக்கிறாள். இங்கிருக்கும் யோனியிலிருந்து எப்பொழுதும் நீர் ஊறிக்கொண்டே இருக்கிறது. இந்த நீரே பக்தர்களுக்கு அபிஷேக தீர்த்தமாக வழங்கப்படுகிறது. இங்கு அம்பாளை அனைவருமே தொட்டு வழிபட முடியும். அம்பாளின் யோனி பாகத்தில் சுரக்கும் இயற்கையான ஜலத்தை நமது கைகளால் தொட்டு தீர்த்தமாக பெற்றுக்கொள்ளலாம். எந்த ஒரு தேவதைக்கும் இல்லாத விசேஷ சிறப்பு காமாக்யா தேவிக்கு உண்டு. வருடத்தில் மூன்று நாட்கள் இங்கு அம்பாளுக்கு மாதவிலக்கு ஏற்படுகிறது. வசந்த காலத்தின் பொழுது ஆண்டுக்கு மூன்று நாட்கள் இவ்வாலயம் மூடப்படுகிறது. காரணம், அந்த நாட்கள் தேவி விலக்காக இருக்கும் நாட்களாம். இந்த நாட்களில் தேவி பீடத்திலிருந்து இயற்கையாக வரும் நீரூற்று செந்நிறத்தில் வருவது அதிசயம். இந்த மூன்று நாட்களில் பக்தர்களுக்கு ஆலயம் செல்ல அனுமதி இல்லை என்றாலும் ஆலயத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் யோகிகள் ஒன்று கூடி வழிபாடு செய்கிறார்கள். இந்த சமயத்தில் அம்பாளின் சக்தி அதீதமாக இருப்பதால் உலகம் முழுவதும் இருந்து பெருமளவில் மாந்திரீக, தாந்திரீக மற்றும் சாக்த உபாசகர்கள் இங்கே குழுமி நாம சங்கீர்த்தனம், ஜபம், ஹோமம், தியானம் போன்றவற்றில் ஈடுபடுகிறார்கள்.